ஏ ரம்யா, நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே சுடுதண்ணி குடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல. எத்தனை வருஷம் கேட்க மாட்டியா நீ? கரெக்டா கொண்டு வந்து வைக்க மாட்டற. இந்த ஆள் சொன்னா கேட்க கூடாதுன்னே வாழ்ந்துகிட்டு இருக்க.
அண்ணே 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 என்னாச்சு? எதுக்கு காலங்காத்தால அண்ணிக்கிட்ட இப்படி சண்டை விட்டுக்கிட்டு இருக்கிய?
ஆமா, பெரிய அண்ணி இந்த அண்ணின்னு சொல்லிட்டு வக்காலத்து வாங்குறதுக்கு. இனிமே நீங்க மட்டும் ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு கிடையாதுங்க. எங்களுக்கும் விஷயம் பூரா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் களத்துல இறங்கிட்டோம்.
என்ன விஷயம் உங்களுக்கு தெரியும்?
கேட்டுக்க, காலையில எந்திரிச்சோன்னா சுடுதண்ணியில தேனை கலந்து குடிச்சோம்னா வெயிட் குறையும். பல்ல விளக்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக கிரீன் டீ குடிச்சா வெயிட் குறையும். முக்கியமா சாப்பிட்ட உடனே சுடுதண்ணி குடிச்சோம்னு வச்சுக்கவேன், கர கர கரன்னு கொழுப்பெல்லாம் கரைஞ்சு ஓடிரும். கஷ்டப்பட்டு டயட் இருக்கணும், கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணணுன்ற அவசியமே கிடையவே கிடையாதான். தெளிவா சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சாலே சிக்ஸ் பேக் வந்துரும்ட்டாங்க. உன் பேச்சுக்கு நீ வேலையே கிடையாது, கிளம்பிரு.
இந்த டீ காஃபிக்கு பதிலாக கிரீன் டீ குடித்தாலும் உடம்பு குறையும்னு சொல்லியிருப்பாங்களே.
அதான் சொன்னேன்ல உன்ட்ட.
அண்ணே, யாராவது ஏதாவது சொன்னால் அதை அப்படியே நம்பிடுவீங்களா? எது உண்மை எது பொய்லாம் கேட்டு.